இந்த வீடியோவை நீங்கள் உங்களோட வீட்டில் இருக்கும்போது பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு பக்கத்தில் குழந்தைங்களோ இல்லை வந்து லேடிஸோ வந்து இருந்தாங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து பார்க்காதீங்க. ஏன் அப்படின்னா நான் பேசுகிறதே ஒரு கன்றாவியான ஒரு விஷயத்தை பற்றி, இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறப்ப பக்கத்தில் இந்த மாதிரி லேடிஸோ குழந்தைங்களோ வந்து இருந்தாங்க அப்படின்னா அது வந்து எனக்கு வந்து ஒரு கேவலம். ஸோ அதனால தான் நான் இந்த விஷயத்தை வந்து பார்க்காதீங்க, அதாவது குழந்தைங்க இருக்கும்போது லேடிஸ் இருக்கும்போதோ பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னது ஒரு ரெக்வஸ்ட்டை நான் வந்து வச்சுக்கிறேன். எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்கும் தெளிவாக தெரிஞ்சிருக்கும். டைட்டில் கார்டு அண்ட் தம்ப்நெயில்லாம் வந்து பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தெள்ள தெளிவாக வந்து புரிஞ்சிருக்கும். Shruthi Narayanan நினைக்கிறேன். ஸோ இவங்களோட பேர். இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ப்ரைவேட் சேனலில் ஒரு குறிப்பிட்ட சீரியல், ப்ரைவேட் சேனலில் நடக்கக்கூடிய ஒரு சீரியலில் ஒரு லீட் ரோல் பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இப்போ இருக்கும்போது இவங்க சம்மந்தப்பட்ட ஒரு ஆபாச வீடியோ வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ஒரு 2 நாளாக வந்து வலம் வந்துட்டுருக்கு. இது வந்து ரியலாக ஃபேக்காக அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தெரியல. பட் இந்த பேர் இவங்களோட பேரை வச்சும் அதே மாதிரி இவங்களோட சம்மந்தப்பட்ட அந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வைரலாக வந்து போயிட்டுருக்கு. நிறைய பேஜஸ்லேயும் நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா மீமாவும் வீடியோவாகவும் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இவங்க சம்மந்தப்பட்ட அந்த ஃபோட்டோஸோ இல்லை வந்து வீடியோஸோ வந்து இருக்கும்போது அதுக்கு கீழே போயிட்டு வந்து டாட் வைக்கிறாங்க, புள்ளி வைக்கிறாங்க, கோலம் போடுறாங்க, எல்லா விஷயமும் பண்ணுறாங்க. ஸோ அப்படி வந்து புள்ளி வைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா புள்ளி வைக்கிறாங்கல்ல. ஸோ அப்படி வந்து புள்ளி வைக்கும்போது அந்த இடத்துல அந்த அட்மின் அவர் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த வீடியோ வந்து இவங்களுக்கு வந்து சென்ட் பண்ணணும், இல்லை வந்து லிங்க் வந்து கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இந்த புள்ளி வச்சு கோலம் போடக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் கடந்த 2 நாளாகவே சோஷியல் மீடியாவில் வந்து பார்க்க முடியுது. எக்ஸ்பெஷலி சொல்லணும் அப்படின்னா ஃபேஸ்புக்கில் நான் வந்து அதிகமாக வந்து பார்க்குறேன். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இன்ஸ்டாகிராமு, இந்த பக்கம் போனோம் அப்படின்னா டெலகிராம், இது 3 இடங்களையும் பார்த்தீங்கன்னா அதிகமான லிங்க்ஸை ஷேர் பண்ணக்கூடிய அந்த விஷயங்களை நம்மளால் வந்து தெளிவாக வந்து பார்க்க முடியுது. இவங்க யார் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தெரியாது. அதே மாதிரி இவங்க குறிப்பிட்டு சொல்கிறாங்களா அந்த ப்ரைவேட் சேனலில் வரக்கூடிய அந்த சீரியல், அந்த சீரியலையும் பார்த்தீங்கன்னா நான் இது வரைக்கும் வந்து பார்த்ததும் வந்து கிடையாது. ஆனால் இன்றைக்கி இந்த மீம்ஸ் வருதுல்ல, ஸோ இந்த மீம்ஸ் மூலியமாக தான் இவங்களை பற்றி நம்ம வந்து நிறைய தெரிஞ்சிக்க முடியுது. நான் வந்து பசங்கிட்ட வந்து பேசினேன், என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்க ஒரு 2-3 பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து பேசினேன். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வந்து வீடியோ வந்து பார்த்தும் இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து ஷேர் பண்ண விஷயம் தான் என்ன அப்படின்னா, அவங்க வந்து அந்த ஆபாச வீடியோவில் வந்து இருந்திருக்காங்களே, ஸோ அந்த அந்தரங்க வீடியோவில் வந்து இருந்திருக்காங்களே, ஸோ அந்த அந்தரங்க வீடியோவில் அவங்க வந்து வாலண்டியராக வந்து அவங்க வந்து பண்ண கிடையாது. அதாவது ஒரு சில விஷயம் வந்து பண்ணுறாங்க. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பார்த்தீங்கன்னா வந்து கமெண்ட் பண்ணுறாரு, நீங்கள் இப்படி பண்ணுங்கள் அப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணுறாரு. அவர் வந்து ஒரு ப்ரொடியூசராக இருக்கலாம், இல்லை வந்து டேரக்டராக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு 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 உயர்ந்த ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆளாக வந்து இருக்கலாம். ஸோ அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா இந்த இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில கட்டளைகள் வந்து போடுறாரு. ஸோ அப்படி வந்து போடும்போது அந்த இடத்துல அந்த பெண்ணும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து செய்ய யோசிச்சுட்டு பின்னாடி அவங்க அதை வந்து செஞ்ச மாதிரி தான் தெரிஞ்சுது. ஸோ இவங்க அதாவது இந்த Shruthi Narayanan அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இவங்க ஒரு கேரக்டர் ரோலுக்காக நம்ம இவ்வளோ நாள் ஒரு சின்னதொரு பிளேஸில் வந்து இருந்தோம், ஒரு சின்னதொரு லீட் ரோலை தான் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஒரு ஹீரோயின் வாய்ப்பு கிடைச்சதுனாலோ இல்லை வந்து நல்லதொரு மூவியில் ஒரு நல்லதொரு கேரக்டர் கிடைச்சதா அப்படின்னாலும் நம்ம வாழ்க்கை வந்து ஓகே ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு வந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்களோ என்னவோ தெரியல. ஆப்போசிட்டில் ஒருத்தர் வந்து அந்த கமெண்ட் வந்து பண்ணும்போது இவங்க வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில விஷயம் வந்து செய்யும்போது ஓகே நம்மளுக்கு என்ன ஆனாலும் சரி நம்மளுக்கு வந்து துட்டு வந்தால் போதும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இவங்க வந்து பண்ண மாதிரி தான் பார்த்த நபர்கள் எல்லாருக்குமே வந்து தோணியிருக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணதே வந்து நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஆனால் இதில் நம்ம எல்லாருமே வந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து அந்த பெண்ணை தான் வந்து போட்டு வந்து வன்மையாக வந்து திட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை வந்து இப்போ பார்க்க முடியுது. அந்த வீடியோ அதில் இருக்கக்கூடிய அவங்க வந்து உண்மையாக, அதாவது அவங்களே தானா அப்படின்னு சொல்கிறது கூட நம்மளால் வந்து உறுதியாக வந்து சொல்ல முடியாது. ஆனால் அவங்க தான் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து எல்லாரும் பார்த்தீங்கன்னா சகுட்டு மேனிக்கு திட்டக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சது. இந்த காலகட்டம், அதாவது நயன்தாரா சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ வந்து சோஷியல் மீடியாவில் லீக் ஆச்சு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சமந்தா இருக்காங்களா, அவங்களுடைய ஃபேஸை வச்சு மார்பிங் பண்ணி ஒரு வீடியோ வந்து வைரல் ஆச்சு. அதேமாதிரி பார்த்தோம் அப்படின்னா இந்த புஷ்பா படத்தில் வந்து ஒருத்தங்க ஆக்ட் பண்ணியிருந்தாங்களா, ஸோ அவங்க பேர் சரியாக தெரியல. அதே மாதிரி இன்னும் நிறைய பேருடைய வீடியோக்களை பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் நிறைய வந்து இந்த கடந்த ஒரு 1.5 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோக்களை பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் அதிகமாக வந்து பகிரப்பட்டது. ஸோ அது பகிரப்படுது அப்படின்னா நிறைய பேர் அவங்க வந்து தெளிவாக வந்து சொல்லிட்டாங்க, இது வந்து நாங்கள் கிடையாது, என்ன ஆனுச்சு அப்படின்னா இந்த மாதிரி எங்களுடைய அந்த ஃபேஸை வச்சு இது பண்ணிட்டாங்க, ஏஐ வச்சு வந்து இவங்க வந்து வீடியோ வந்து க்ரியேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து ஓப்பன் டாக்காக வந்து சொன்னாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து எந்த ரெஸ்பான்ஸுமே வந்து பண்ணாமல் வந்து அப்படியே வந்து விட்டு அப்படியே வந்து ஒதுங்கி போனால் அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சது. இந்த காலகட்டம், அதாவது இது முழுக்கவே பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி, ஏஐ டெக்னாலஜி நிறைந்த ஒரு காலகட்டம். நம்ம ஏதாவது மூவியில் வந்து ஒரு சீனை வந்து பார்க்குறோம் அப்படின்னாலுமே ஸோ அந்த சீனை வந்து அப்படியே வந்து கட் பண்ணி அரசியல்வாதிகளுடைய ஃபேஸை வந்து கொண்டு போய் அங்கேயே போட்டு அது ரியல் ஃபேஸுன்னு சொல்லிட்டு நம்மளே வந்து ஃபீல் பண்ணுவோம். ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து எடிட் பண்ணுறாங்க. சீமான் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நம்ம வந்து நிறைய வந்து பார்க்க முடியுது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த மாதிரி ஏதோ ஒரு சாங் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து வைரலாச்சு, அண்ணனை பாத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங் வந்து வைரலாச்சு. ஸோ அந்த சாங்கை நம்ம இவர் சீமான் அவர்களே வந்து நேரடியாக பாடுற மாதிரி ஒரு வீடியோவும் பார்த்தீங்கன்னா வந்து பயங்கரமாக வந்து வைரலாச்சு. அதை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து ஏஐ அப்பெல்லாம் போட்டு வந்து பயங்கரமாக வந்து ஹிட்டு ட்ரெண்டெலாம் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த காலகட்டம் அப்படின்னு பார்க்கும்போது முழுக்க முழுக்க வந்து ஏஐ நிறைந்த காலகட்டம் அப்படின்றனால குருட்டுத்தனமாக இவங்க தப்பு பண்ணியிருப்பாங்க, இவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு யூகத்துக்கும் ஒரு முடிவுக்கு வந்து போகக்கூடாது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டீசெண்டாக இந்த மாதிரியான கேவலமான விஷயங்களை வந்து நம்ம எதுக்கு வந்து மூக்க நுழைக்கணும், நம்மளுக்கு என்னத்துக்கு தேவையில்லாத, நம்ம வந்து பேசாமல் அப்படியே வந்து அமைதியாக இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் சர்ச்சைகள் வந்து வரும்போது அந்த இடத்துல வந்து வாயை திறக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து இது வரைக்கும் வந்து வாயை திறக்காமல் அப்படியே வந்து அவங்க சைலண்ட்டாக இருந்துருவாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நினைக்கிறேன். பட் ஒருவேளை வந்து அவங்க இந்த விஷயங்களுக்கு எதிராக வந்து போராடணும்னு நினச்சாங்க, அவங்க வந்து தப்பு பண்ணல, இந்த விஷயங்களுக்கு எதிராக வந்து போராடணும்னு நினச்சாங்க அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷனில் போய்ட்டு அழகாக வந்து ஒரு சைபர் கிரைம் கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரைஸ் பண்ணாங்க அப்படின்னா அது வந்து நல்லதாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். பட் என்ன அவங்க வந்து மைண்ட் செட்டில் இருக்குது, அவங்க வந்து என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தெரியல. ஆனால் என்ன அப்படின்னா மக்கள் ரொம்ப என்ன சொல்கிறது, மண்டை பூரா வந்து கொஞ்சம் வந்து வெறி காம போதை வந்து ஏறி போன மாதிரி தான் எனக்கு வந்து தெரியுது. எங்கே பார்த்தாலுமே வந்து டாட்டு புள்ளி வச்சு கோலம் போடக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. என்னால் வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் வந்து போட்டு வைங்க. ஒரு பெண் என்னவாக இருந்தாலுமே வந்து அவங்க வந்து ஒரு பெண். ஸோ அவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, அவங்களுக்குன்னு ஒரு மரியாதை வந்து நம்ம கொடுக்கணும். அவங்க வந்து தப்பு பண்ணாங்களோ தப்பு பண்ணலையோ அடுத்த விஷயம். ஒருத்தன் வந்து நம்ப வச்சு கூட வந்து ஏமாற்றி இருக்கலாம். மேபி நான் உனக்கு வந்து நல்ல ஒரு இது வாங்கி தரேன், அதாவது ஒரு நல்ல ஒரு ஹீரோயின் ரோல் வந்து வாங்கி கொடுக்குறேன், நான் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து நம்ப வச்சு கூட ஏமாற்றிக்கலாம். யார் எதிர்பார்த்தாங்க? ஒருவேளை அந்த ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆள், நான் வந்து ஒரு கற்பனை யூகத்தில் வந்து சொல்கிறேன், ஒருவேளை ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் அவங்கள வந்து நம்பி, அதாவது ஒருவேளை வந்து அவங்க லவ் பண்ணவங்களாவே இருந்தால் கூட அது வந்து ஆச்சரியப்படுறது கிடையாது. நம்ம ரெண்டு பேர்த்துக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து யதார்த்தமாக பார்த்தீங்கன்னா வீடியோ கால் வந்து பேசியிருக்கலாம், அதை வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கலாம், என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். மேபி எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு ஒரிஜினலான வீடியோவாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப குறைவாக தான் வந்து பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு 10% கூட பார்த்தீங்கன்னா வந்து சான்ஸ் இல்லாத மாதிரி தான் எனக்கு வந்து தெரியுது. ஏன் அப்படின்னா நிறைய ஏஐ வீடியோக்கள் வந்து பார்க்குறேன். ஸோ அப்படி வந்து பார்க்கும்போது சும்மா ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் பார்த்தீங்கன்னா ஃபேஸை வந்து தூக்கி போட்டு மார்பிங் பண்ணிட்டு போகிறது வந்து ஈஸியான ஒரு வேலை. ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு வந்து மார்ஃபிங் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு வந்து தோணுது. ஒருவேளை அவங்க இந்த மாதிரி வந்து மாட்டியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களே தான் வந்து பேசணும், அவங்க தான் அதுக்கான ஒரு சரியான டிசிஷன் வந்து எடுக்கணும். அதே மாதிரி இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் வந்து ஒரு கான்வர்சேஷன் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னா ஸோ அதற்கு எல்லாத்துக்குமே வந்து முற்றுப்புள்ளி யாரால் வைக்க முடியும் அப்படின்னா அது வந்து அவங்களால தான் வந்து வைக்க முடியுமே தவிர மற்ற யாராலையும் இதை வந்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி முடிச்சு வைக்க முடியாது. ஸோ அவங்க வந்து பேசுனாங்க அப்படின்னா அது வந்து நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நினைக்கிறேன். ஒருவேளை எதுவாக இருந்தாலும் அவங்க வந்து ஓப்பனாக வந்து பேசுனாங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் போட்டு வைங்க. நன்றிகள்.